அம்மா பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைங்க, போய் மூஞ்சி கழுவிட்டு வரேன்.
இன்னும் சாப்பாடு செய்யலடா, இது மேல் தாண்டா செய்யணும்.
என்ன எதுவும் செய்யலையா? டெய்லி உங்களுக்காக தான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு இருந்து கொட்டுறேன், ஒழுங்கா சாப்பாடு கூட செஞ்சு தர மாட்டீங்களா எனக்கு? டெய்லி வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க, சும்மா எப்போ பாருமா சொல்லிட்டு. பா, வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வரேன்ல, கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்க தான் விடுங்களேன். எப்போ பாரு ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. வைங்கப்பா ஃபோனை. பா, எங்கே போறீங்க?
வேலைக்கு போகிறேன்பா.
வேலைக்கா?
ஆமாண்டா, நான் தான் போக சொன்னேன். சின்ன வயசுலேருந்து உன்னை படிக்க வச்சு ஆளாக்குனது நீ எங்களை பார்த்துக்கிறது இல்லைடா. நீ நல்லா இருந்தால் போதும். நீ வேலைக்கு போய் எங்களை வேணாம் அவர்ப்பா பார்த்துக்க வேண்டாம். நாங்கள் வேலைக்கு போய் எங்களை நாங்கள் பார்த்துக்குறோம். நானும் வீட்டு வேலைக்கு சொல்லி வச்சுருக்கேன். இனிமே நீ சந்தோஷமா இரு, எங்களை பற்றி பயப்படாது.